மக்களே, நாம் இந்த பதிவில் தந்தை பெரியாரை பற்றி காண உள்ளோம். பெரியார் என்று பரவலாக அறியப்படும் ஈ வெ ராமசாமி, இயற்பெயர் ஈரோடு வெங்கட்டர் ராமசாமி, செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்பதில் பிறந்தார். டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் இறந்தார். சமூக சீர்திருத்தத்திற்காகவும் சாதிய அகற்றுவதற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடியவர். தமிழகத்தின் மிக முக்கியமான இயக்கமாக கருதப்படும் திராவிடர் கழகத்தினை தோற்றுவித்தவர். இவருடைய சுயமரியாதை இயக்கமும் பகுத்தறிவாக்கமும் மிகவும் புகழ்பெற்றது. இவர் வசதியான முற்பட்ட சாதிய சாதியாக கருதப்பட்ட நாயக்கர் என்ற சமூகத்தில் பிறந்திருந்தும் சாதி கொடுமை, தீண்டாமை, மூட நம்பிக்கை, வருணாசிரம தருமம் கடைபிடிப்பு கடைபிடிக்கும் பார்ப்பனிடம் பெண் பெண்களாக தாழ்வாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து மக்களுக்காக குரல் கொடுத்தார். இம்மனநிலை வளர காரணமானவை மக்களிடையே இருக்கும் மூட நம்பிக்கையும், அந்த மூட நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கும் கடவுள் நம்பிக்கையும், கடவுள் பெயரால் உருவான சமயங்களும் தான் என்பதை கருத்தில் கொண்டு ஈவேரா தீவிர இறை மறுப்பாளராக இருந்தார். இந்திய ஆரியர்களால் தென்னிந்தியாவின் பழம்பெருமை வாய்ந்த திராவிடர்கள் பிரா பார்ப்பனரல்லாதோர் என்ற ஒரு காரணத்தினால் புறக்கணிக்கப்படுவதையும் அவர்களால் திராவிடர்களின் வாழ்வு சுரண்டப்படுவதையும் ராமசாமி எதிர்த்தார். அவர் தமிழர் தமிழர் சமுதாய தமிழர் சமூகத்திற்காக செய்த புரட்சிகரமான செயல்கள் மண்டி கிடந்த சாதிய வேறுபாடுகளை குறிப்பிடத்தக்க வகையில் அகற்றியது. தமிழ் தமிழ் எழுத்துக்களின் சீரமைவுக்கு ராமசாமி குறிப்பிடத்தக்க பங்காற்றியுள்ளார். தமிழக அரசு இவரது பிறந்த நாளை சமூக நீதி நாளாக செப்டம்பர் பதினேழு அறிவித்தது.